பள்ளி வேன் தலைகீழாக தடம் புரண்ட சம்பவத்தில் தமிழ் பள்ளி மாணவர்கள் உட்பட பதினாறு பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் இன்று ஜொகூர் பாரு ஜலான் அப்துல் சமாத்தில் நிகழ்ந்தது. இச்சம்பவத்தில் பள்ளி வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினாறு மாணவர்களின் கை விரல்கள் உடைந்து காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் பத்து பேர் யாஹ்யா அவால் தமிழ் பள்ளி மாணவர்களாவர். மற்றவர்கள் அமீனுடின் பாக்கி, முகமது கலீத் இடைநிலைப் பள்ளி மாணவர்கள் ஆவர். இதனை மாநில கல்வி இலாகா தகவல் குழு தலைவர் அஸ்னான் தமின் உறுதிப்படுத்தினார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை பார்க்க சுல்தானா அமீனா மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். பாதிக்கப்பட்டவர்களின் நிலை குறித்து மருத்துவமனை பள்ளியிலிருந்து சமீபத்திய தகவல்களை பெற்றேன். மேலும் அவர்களுக்கு சிறந்த சிகிச்சை, சுகாதார கண்காணிப்புகள் வழங்கப்படும். குறிப்பாக அனைத்து மாணவர்களின் நிலையையும் நான் அவ்வப்போது கண்காணித்து வருகிறேன் என்று அவர் கூறினார்.